திரு தமிழ்செல்வன் ஆசிரியர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இல்ல ரெண்டுல எதை பிடிக்குதுன்னு தெரியல. இத அப்போ சிபிஎஸ் வச்சிட்டோம் இல்லையா? கேக்குதுங்களா? சிபிஎஸ் வைக்கல. வந்த எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய டவுட்டா இருக்கும், இவங்க சிபிஎஸ் விட்டுட்டாங்க, சிபிஎஸ் கண்டுக்கல, இப்ப ப்ரொமோஷனுக்கு வந்துட்டாங்க, அடுத்தது வேற எதுக்கான போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் நம்ம பென்ஷன் இல்லாமயே சட்டையை கிழிச்சுன்னு போயிடுவோம். உண்மையிலே பென்ஷன் இப்ப ரிட்டையர் ஆனாங்க இல்லையா சிபிஎஸ்ல, அதுல மூணு பேர் சட்டையை கிழிச்சுன்னு தாங்கிறாங்க. சீரியஸாவே சொல்றேன், புது ட்ரெஸ் வாங்க முடியல, புது ட்ரெஸ் வாங்க முடியல, கிழிஞ்ச துணியே போட்டுனுக்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதை பார்த்தோன்னே. சரி, நாம அதை உடல, அதுக்கான போராட்டங்கள் தொடர்ந்து இருக்குது. இந்த மாசம் இன்னும் ரெண்டு போராட்டம் இருக்குது. கலெக்டர் கிட்ட ஒண்ணு, இருபத்தி ஏழாம் தேதி உண்ணாவிரதம் ஒண்ணு, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி இருந்து வேலை நிறுத்தம். இது எதுக்குன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு கிடையாது, அது ஞாபகம் வச்சுங்க. பத்தாம் தேதி ஒண்ணு இருக்கு, பத்தாம் தேதி இருக்கிறதும் பிப்ரவரி இருபத்தி ஆறுல இருக்கிறதும் முப்பதாம் தேதி முப்பது ஒண்ணுல ஒண்ணு இருக்கு. இது இதெல்லாம் சிபிஎஸ்ஐ சார்ந்த போராட்டங்கள். இது இருநூத்தி நா ஏன் இது ரொம்ப முக்கியமா போயிடுச்சு இப்பன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நீங்க. இதுக்கு நம்ம இவங்க அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றாங்க இல்லையா, அறுபத்தி மூணு வருஷம் காமராஜர் ஆட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து அப்பெல்லாம் காமராஜர் நம்ம மாதிரி ஜாலியா பேசுவார், நாம எப்படி உங்க கூட பேசுறோமோ அப்படி. அப்ப வந்து ஒரே அசோசியேஷன் தான், ராமுன்னி அப்படின்றவர் இருந்தாரு. அப்ப வந்து சுந்தர வடிவேல், நேத்து சுந்தர வடிவேல் தான் கல்வித்துறை செயலாளர். அவர் வந்து கூப்பிட்டு பேசுறாரு, இந்த ஜில்லா போர்டு கிட்ட இருக்கு, அதுக்கு முன்னாடி ஜில்லா போர்டு கிட்ட இருந்து நம்ம ஒன்றியங்களா பிரிக்கிறோம், மாநகராட்சி எல்லாம் பிரிக்கிறோம். பிரிக்கிறப்ப இந்த பள்ளிகளை என்ன பண்றதுன்னு ஒரு டிஸ்கஸ் பண்றப்போ நேற்று சுந்தரவடிவேல் சொல்லிட்டாரு, இதை வந்து காமராஜர் கிட்ட சொல்றாரு, இதை வந்து யார்கிட்ட கேட்கணும்னா நம்ம ஆசிரியர்கள் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற ஆசிரியர்கள் அவங்க எப்படி விருப்பப்படுறாங்கன்னு அவங்கள கேட்டுக்கலாம், அதுதான் நம்மளுக்கு வந்து அவங்க நல்லா வேலை செய்யறதுக்கு உதவுன்றாங்க. அதே மாதிரி ராமுனி, அப்ப ராமையா தேவர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அவங்கன்னா, அப்ப ஸ்கூல் ஆரம்பிச்ச விதம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம். போற இடத்துல அந்த ஊர்ல யாருன்னா எட்டாவது படிச்சிருந்தா எப்பா நீ தான் வாத்தியார், அவ்வளவுதான். ஒரு ஒரு ஊர்லயும் இப்படிதான் பண்ணாங்க. அப்போ அந்த வாத்தியாருக்கு நிலம் இருக்கும், வீட்டுக்காரி, புள்ளக்குட்டி இதெல்லாம் இருக்கும். நம்மளுக்கு எப்படி இருக்குதோ நம்மளுக்கு நிலம் ஒண்ணு இருக்காது, ஆஹ் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ இதான் சொன்னாங்க. அந்த ராமலிங்க தேவர் வந்து சொல்றாரு கல்வித்துறை செயலாளர்கிட்ட, இதாங்க நிலைமை. அப்புறமேட்டு அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்க எல்லாம் டீச்சரா நாம அப்கிரேட் பண்ணிட்டோம். இவங்க வந்து வெளியில எங்கன்னா போட்டா வேலை செய்ய முடியாது, இந்த ஒன்றியத்துக்குள்ள, அதாவது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள போட்டாதான் இவங்க வேலை செய்வாங்க. அது இல்லாம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பாத்தீங்கன்னா மொழி வந்து வேறுபடும். மொழி வந்து வேற. ஏ ஏழை வாழை எங்கன்னா நம்மளுக்கு செருப்பு கழட்டிக்குவாங்க சில பேர். நிறைய இருக்கு, நிறைய வார்த்தை எல்லாம் இருக்கு. நம்ம கிட்ட ஒரு வார்த்தையா இருக்கும், அவங்களுக்கு ஒரு மீனிங்கா இருக்கும். அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் போய் தொடக்க கல்வி அந்த குழந்தைங்களுக்கு நடத்துறது சிரமம். சைக்காலஜி படி நீ வட்டாரத்துல என்ன வழக்குல பேசுறீங்களோ அந்த வழக்குல தான் நம்ம என்ன பண்ணணும், கல்வியை கற்றுத்தரணும். இதெல்லாம் சொல்லிதான் அப்ப வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஒன்றியங்கள், அந்த ஒன்றியங்கள்ல இருக்கவங்க அந்த ஒன்றியத்திலே இருக்கலாம். உங்களுடைய எல்லை என்னாச்சு, ஒன்றியம். அதுக்கு முன்னாடி அசோசியேஷனே வட்டமா தான் இருந்துச்சு. இப்ப நம்மளுக்கு ஏழு மாவட்டம், எத்தனை வட்டங்குதுன்னு தெரியாது எனக்கு. எத்தனை வட்டம் இருக்குங்க தெரியுமா? இருக்கானா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பத்து தாலுகா ஆபீஸ் இருக்கா அப்போ? சரி, ஓகே. அப்ப ஒன்றியங்களா பிரிச்சு அவங்க ஏரியாவை என்ன பண்ணிக்கிட்டாங்க, சின்னது பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நடைமுறையில இருக்கு. இப்ப இந்த எனக்கு கோர்ட்டு சொல்லிச்சுன்னு இந்த கோர்ட்டு ரொம்ப எல்லாம் சொல்ல, இதை கொஞ்சம் நடைமுறைப்படுத்துறதுல இருக்கிற சிக்கலை தீருங்கன்னு. அந்த சீனியர் ஜூனியர் போடுறது நிறைய கேஸ் வர்றதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுதான் சாக்குன்ட்டு எல்லாத்தையும் ஒரே அடியா அடிச்சுட்டாங்க. இதுல என்னன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஜென்ஸ் என்னங்கன்னா ஒரு பதினெட்டு பர்சன்ட் வருவாங்க. ஆனா டோட்டல் யூனியன்ல ஜென்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் தான் கிருஷ்ணகிரி ஒன்றியத்தை பார்த்த, மத்த எல்லாமே லேடிஸ். இவங்க வந்து ஒரு ப்ரொமோஷன்ல வந்து நாகர்கோயில் போவாங்களா? போக மாட்டாங்க. போச்சுன்னா வீட்டுல புள்ள விடாது, வீட்டுக்காரன் விட மாட்டா. அப்படி அப்ப யார் தான் போக முடியும்னா, எனக்கு வீட்டுக்காரனும் வேணாம் பிள்ளைங்க வேணாம், இல்ல எனக்கு வீட்டுக்காரையும் வேணாம் பிள்ளைங்களும் வேணாம், கைட்டிக்கார சாந்திக்கா. இப்படி வேணாம்னு முடிவு பண்ணவங்க தான் என்ன பண்ண முடியும், ப்ரொமோஷன் போக முடியும். சரி, அங்க போய் நிம்மதியா இருக்க முடியுமான்னா நிம்மதியா இருக்க முடியாது, செட் ஆகாது. ஒரு ஏரியா மாறி நாம போனோம்னா ஃபர்ஸ்ட் தண்ணி செட் ஆகாது. தண்ணி செட் ஆகலன்னா ஜனங்க செட் ஆக மாட்டாங்க, ஜனங்க செட் ஆகலன்னா சாப்பாடு செட் ஆகாது. வீட்டுக்காரையை கூப்பிட்டா நான் என் வேலையை விட்டு வரமாட்டேன்றோம். இதுதான் நிலைமை. அப்ப என்ன ஆகும்னா நீங்க யாருமே ப்ரொமோஷன்ல போக மாட்டீங்க. யதார்த்தமா என்னன்னா இப்பயே நம்ம இப்ப நம்ம வின்சென்ட் எடுத்துக்கலாம். நம்ம எங்க பாலா ஆஹ் வின்சென்ட் எடுத்துக்கலாம். எதுக்குன்னா நான் ஒரே இடத்துல இருப்பேன்னு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நகராட்சிக்கு வந்தது வின்சென்ட் தான், அவருதான். அப்போ நாம என்ன பண்றோம்னா நம்ம குடும்பம் குட்டியோட இருக்கணும்னு தான் நினைப்போம் எல்லாருமே. அதுதான் அப்பவும் சொன்னாங்க. அவங்க அப்ப இருந்த அமைச்சர்களும் ஏத்துக்கினாங்க. அப்ப சி சுப்பிரமணியன் தான் கல்வி அமைச்சர், அவரும் ஏத்துக்கினாரு. காமராஜரும் இதான்பா கரெக்ட்னாரு. ஏன்னா அவரு பேசுற லாங்குவேஜ் வந்து நிறைய பள்ளி குழந்தைகளுக்கு புரியல. அவரு யதார்த்தமா அது உணர்ந்தார். எல்லா இடத்துலயும் பள்ளிகளை ஆரம்பிச்சது அவரு தான். ஆனா ஊர்ல பேசுறப்போ அவருடைய ஸ்டைலே வந்து யாருக்கு புரியாது, குழந்தைங்களுக்கு வந்து அவர் என்ன பேசுறாருன்னு புரியாது. அதனால இப்படி இதுதான் இருநூத்தி நாற்பத்தோட நாற்பத்தி மூணோட வரலாறு. இப்ப இதை மாத்துனதுனால யாருக்கு பிரயோஜனம்னு கேட்டீங்கன்னா, யாரு காசு வாங்கி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் லாபம். நீங்க ஹைஸ்கூல்ல இருக்கவங்கள நினைச்சுக்கலாம், ஒரு நாகர்கோயில்ல டிரான்ஸ்பர் போடுவாங்க, ஒரு ஒரு வருஷத்துலயே அவர் இங்க வந்துருவார், ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணி. அப்ப நீங்க போனீங்கன்னா நீங்களும் என்ன ஆவீங்க? செலவு பண்ணீங்க. அப்ப கெயின் யாருக்கு? யாருக்கும். யாரு ஜீவோ போட்டாங்களோ அவங்களுக்கு தான் என்ன அது கெயின். அதனால இதை முறியடிச்சே ஆகணும் தான் நம்ம இந்த போராட்டத்துல அனைத்து இயக்கமும், தம்பி சொன்ன அப்படி அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து இருக்குன்னு. அனைத்து இயக்கங்களும் சேரலன்னா இந்த ஜீவோ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இடைநிலை யாருமே ப்ரொமோஷன் கிடையாது. அதுவும் காலியா இருந்துச்சுன்னா டைரக்டா போடுவாங்க நம்மள. ஆனா நம்மளுக்கு எத்தனை போஸ்டிங் வந்தாலும் நம்மளுக்கு வரவே வராது. இங்க இருக்கிற எந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கும் ப்ரொமோஷன் வராது. சீனியருங்கெல்லாம் சேலத்துக்கு அந்தாண்டியே இருக்காங்க. சரி, இன்னும் நிறைய நேரம் பேசிட்டே இருக்கலாம், இருந்தாலும் நேரமும் காலமும் கருதி அடுத்து யாருப்பா? சந்திரனா ஒரு இரண்டு நிமிடம். அதாவது வந்தவங்களை சும்மா அனுப்ப முடிய கூடாது, அதனால அருள் கொண்டு இரண்டு நிமிடம் மட்டும் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.